எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பகலெல்லாம் நீங்கள் அவரை தேடினீங்களா? அல்லேலூயா. அவரோடு சஞ்சரிச்சிங்களா? வேதத்தை வாசித்தீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இரவு ஜெபத்துக்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். பிறகு இரவும் பகலும் நம்ம ஜெபிக்கணும், இடைவிடாமல் ஜெபிக்கணும், சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். அல்லேலூயா. போராடி ஜெபிக்கணும், உபவாசிச்சு நிறைய ஜெபத்தை பற்றி இருக்கு பாருங்க. எப்பெல்லாம் பரிசுத்த ஆவி நம்மளை இயக்குறாரோ அப்படியெல்லாம் நம்ம ஜெபிக்கணும் பாருங்க. ஜெபமே ஜெயம். ஜெபிக்கிற ஒரு மனிதனை அல்லேலூயா தொட முடியாது. பிசாசு வருவான், ஒரு வழியாக வருவான், ஏழு வழியாக ஓடி போயிடுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வினில் தொலைந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் குறைவுகளையே சுட்டி காட்டி அற்பமாய் பேசுகிறவர்களை குறித்து நீ கலங்காதே. ஹல்லேலூயா. ஒரு வியாதி வந்ததுனால, ஒரு கடன் பிரச்சனை வந்ததுனால, அல்ல ஏதோ ஒரு அவமானம் வேதனைகள் தீமை வந்ததுனால அற்பமாய் உங்களை சுட்டி காட்டி பேசுகிறாங்களா? இது வேணும், இதுக்கு மேலே வேணும். இன்னும் உயிரோட இருக்கிறாங்களா? அழிந்து போகலையா இவங்க பண்ண தப்புக்கு? அல்ல உங்களை சுட்டி காட்டி வேதனைப்படுத்துகிறாங்களா? நீங்கள் கலங்காதங்க, நீங்கள் பயப்படாதங்க, நீங்கள் சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. உலகம் அப்படி தான் பேசும். பேசுவார் பேசட்டும், திட்டுவார் திட்டட்டும், கூடுவார் கூடட்டும். வசனம் சொல்ல, துஷ்டர் கையோடு கை கோர்த்தாலும் தண்டனை தப்ப மாட்டாங்க. ஹல்லேலூயா. நீங்கள் ஏன் சோர்ந்து போகிறீங்க? அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. நீங்கள் அழுதிங்களா, கர்த்தர் உங்களை சிரிக்க வைப்பார். ஹல்லேலூயா. என்னால் நீங்கள் அழ மாட்டீங்க. என்னால் இந்த பாடலை நீங்கள் அப்படியே புரண்டு புரண்டு புழு மாதிரி துடிக்க மாட்டீங்க. ஐயோ அவங்க பேசிட்டாங்களே, வேதனைப்படுத்துகிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை பேசலாம், ஆனால் அந்த மக்கள் மத்தியில் கர்த்தர் உங்களை கொண்டு பயன்படுத்துவார் பாருங்க. ஆமென். என்னென்ன பாடலாம் அனுபவிக்கிறீங்களோ அந்தந்த பாடுள்ள மனிதர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். என் வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், நான் அப்படி தான் ஐயோ ஐயோன்னு சொல்லி கதறுவேன், அழுவேன், புலம்புவேன். ஏன் எனக்கு திருமண வாழ்க்கை, ஏன் இந்த மந்திரவாதி வீட்டுக்கு நீ கொண்டு போனீர்? அழுவேன், கதறுவேன். இப்போ தான் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன் நல்லதுன்னு சொல்லி.
பாருங்க, பாரத்தோடு செபிக்க வரும் பொழுது அந்த பாரத்தை புரிந்து கொள்ற கர்த்தர் கிருபை தந்தார். அந்த பாடுகளான அனுபவிக்க போய் தான் இன்னைக்கு மற்றவர்களை ஆறுதல் படுத்தும்படியாய் கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார். நான் உபத்திரப்படு நல்லது, அது நான் பிரமாணம் அறிந்து கொண்டேன். அல்லேலூயா. நீ பாருங்க, வெறுமையான பேதுருவின் படகில வலைகள் கிழியத்தக்கதாய் மீன்களால் நிரப்பிய வல்லவராம் இயேசுவின் வல்லமை இன்றும் குறைவில்லை. உன் வாழ்க்கை படகிலும் இயேசுவுக்கு நீங்கள் இடம் கொடுங்க. அவரிடம் ஒப்படைங்க. என் குடும்பத்தை ஒப்படைக்கிறப்பா, இனி என்னாலெல்லாம் ஒன்றுமே முடியாதுப்பா, கடனெல்லாம் அடைக்க என்னால் முடியாதுப்பா, என் கரத்தை பிடித்துக்கிடுங்கப்பா. நீங்கள் நான் அப்படி தான் ஒப்பு கொடுப்பேன் பாருங்கள். என்னால் முடியலன்னு சொன்ன உடனே ரெண்டு கையும் ஒஸ்திடுவேன். என் கையை பிடிச்சிக்கிடுங்கப்பா, நான் பிடிச்சாம விட்டுருவேன். ஏன்னா எனக்கு பாடு பிரச்சனை நெருக்குது, பொல்லாத மக்கள் மந்திரவாதம் பண்ணி என்னை நெருக்குறாங்க, ஒடுக்குறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க. என் கரத்தை பிடித்துக்கிடுங்கப்பான்னு சொல்லி தான் அழுவேன். அவர் கரத்தை பிடிச்சிக்கிடுவார் பாருங்க. அழாத, உன் கரத்தை நான் பிடிச்சிருக்கிறேன், இந்த பாடுகளை கடந்து வந்துருவா, சோர்ந்து போகாதுன்னு சொல்லுவார் பாருங்க. அப்படி தான் வாழ்க்கையில் கடந்து கடந்து நான் வந்தேன். அல்லேலூயா. நீ கைகளை உயர்த்தி, ஆண்டவரே என் குடும்பத்தை எனக்கு நடத்தவே முடியாதுப்பா, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ தீமைகள் என்னை சூழ்ந்து இருக்குதுப்பா, உலகம் என்னை சுட்டி காட்டி என்னை வேதனைப்படுத்துதுப்பா, அவமானமாக இருக்குப்பா, தலைநிமிர்ந்து நடக்க முடியலப்பா, என் கரத்தை நீங்கள் பிடிங்கப்பா. அல்லேலூயா. அவர் கரத்தை பிடிச்சிக்கிட்டா பாருங்க, நம்மளுக்கு பயம் இல்லை, அழகாக நடத்துவார். ஹல்லேலூயா. அவர் உன் குறைவுகளை நிறைவாக்கி மற்றவர்களும் உங்கள் மூலமாய் திருப்தியாக்கத்தக்கதாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குவார். நீ என்ன குறை இருந்தாலும் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்க. மனுஷனால் கூடாதுதான், தேவனால் கூடும். அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. மனுஷங்க அதை செய்கிறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க பாருங்க. ஏமாத்துறது மாத்திரமல்ல, அல்லேலூயா, ஒரு காலம் வரும்பொழுது பாருங்க வேதனைப்படுத்திடுவாங்க நம்மளை, மந்திரவாதம் பண்ணிடுவாங்க, ஒடுக்கிடுவாங்க பாருங்க, அப்படியே ஒடுக்கிடுவாங்க. அல்லேலூயா. உபகாரம் இல்லைனாலும் உபத்திரம் இல்லாமல் இருக்க மாட்டாங்களான்னு சொல்லி நீங்கள் அழுதுகிட்டு இருக்கலாம். எனக்கு அவங்க உபகாரம் தான் எனக்கு பண்ணலை, உபத்திரம் கொடுக்காமையாவது இருக்கலாம்ல.
அல்லேலூயா. மண்ணு உலகம் அப்படி தான் பாருங்க. ஆனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சகோதரி அப்படி தான் சொன்னாங்க, அக்கா எவ்வளவோ பாடுகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன், அவருக்காக தான் நான் வாழ்கிறேன். ஆனால் பாருங்க, அல்லேலூயா, அல்லேலூயா, என் கணவன் கூட பிறந்த அல்லேலூயா தம்பி பாருங்க, சொத்து சண்டைக்காக ஒரே சண்டையாக இருக்குது, என்ன பண்ணனே எனக்கு தெரியல. அம்மா அப்பா சொத்து பிரித்து கொடுக்க மாட்டுக்காங்க, வீட்டில் ஒரே சண்டை. எங்கள் வீட்டுக்காரும் அல்லேலூயா குழந்தை தான், ரெண்டு பேர் தான், அவனுக்கு தான் செய்கிறாங்க, என் ஹஸ்பண்டுக்கு செய்ய மாட்டேக்காங்க. கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. இதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள். அல்ல இல்லை, நீங்கள் இப்படிப்பட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். கர்த்தர் குறைவுகளை நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்க மந்திரவாதங்கள், எங்கே பார்த்தாலும் பில்லிசுனியம், ரகசியமாக பண்ணுறாங்க பாருங்க. வெளியே தெரியாது, நல்ல பிள்ளைய பேசுவாங்க, தேன் வடிகிற மாதிரி பேசுவாங்க. நம்பிராதங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஞானமாய் நடந்து கொள்ளுங்க, ஞானமாய் நடந்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. ஒரு சகோதரிகிட்ட பாருங்க, ஒரு சகோதரி மிகுந்த வேதனையோடு எனக்கு போன் பண்ணா, என்ன பண்ணணும்னு தெரில ஆண்டி. ஹல்லேலூயா. எங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்கு ஒரே சண்டையாக தான் இருக்குது, பிரிஞ்சு போயிடலாம் போல் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லும் பொழுது நான் பாரத்தோடு செபித்தேன். ஏன்பா என்ன பிரச்சனைப்பா, என்ன பாவம்ப்பா, என்ன சவம்பா? அவன் பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், அவள் வீட்டுக்கு ஒரு பெண் அடிக்கடி வாரா. ஹல்லேலூயா. அவள் வந்து நல்லா பேசுகிறா வீட்டில் உட்காந்து. இவளும் ஒரு சூதாது இல்லாமல் இருக்கிறபடினால வீட்டில் நடக்கிறது எல்லாமே சொல்லிடுதா. ஹல்லேலூயா. ஆனால் இவளுக்கு ஒரு எரிச்சல், பொறாமை அவன் மேலே. நல்லா தானே இருக்கிறாங்க, கணவன் மனைவி குடும்பம் நல்லா தானே இருக்கிறாங்க, பார்த்தா நல்லா தெரிகிறது, ஆனால் இவ இப்படி சொல்கிறாளே குறை அப்படின்னு சொல்லி பாருங்க. அல்ல இல்லை, மந்திரவாதம் பண்ணிட்டு இருந்த அம்மா. உண்மையாக நடந்த சம்பவம், நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டே தெரியாது. என்கிட்ட செபிக்க வர்ற மக்கள்லாம் இப்படி தான், நான் அப்படி தான் பாட அனுபவித்தேன். அதனால் என்கிட்ட செபிக்க வரதாங்க அப்படி தான் செபிக்க வராங்க பாருங்கள். எனக்கு அது மிகவும் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஆவின்னு சொன்னார், அந்த அம்மா வீட்டுக்குள்ளே விடாத. அல்லேலூயா. அது உனக்கு யாருன்னு தெரியுமா? அந்த அம்மா வீட்டுக்குள்ளே விடாத, உன் கணவன் மனைவி சண்டை வராதுன்னு சொல்லி சொன்னார்.
ஆனால் நான் சொல்லும் பொழுது அவளுக்கு மிகவும் கஷ்டமாயிற்று. ஐயோ, அந்த சகோதரி நல்ல சகோதரி, அவங்க மட்டும் என் வீட்டுக்குள்ளே வரலன்னு சொன்னால் அவ்வளவுதான், நல்லா பேசுவாங்க. நானும் நான் அதை சொல்லுவேன், அவங்கள ஏன்டா அவங்க குறைய என்கிட்ட சொல்லுவாங்க, என் குறைய சொல்லுவேன். ஐயோ எனக்கு வேண்டாம், நல்ல சகோதரி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியாபான்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அல்லேலூயா. ஆனால் பிறகு கொஞ்சம் நல்ல அவளாக ஃபோன் பண்ணி, அல்லேலூயா, இப்போ தான் எனக்கு தெரியுது அந்த அம்மாவை பற்றி. என் வீட்டில் நடக்கிறத என்கிட்ட கேட்டுட்டு எல்லா தெருக்களிலும் போய் என்னை கேவலப்படுத்தியிருக்காங்க. எல்லாரும் என்கிட்ட இப்போ கேட்காங்க. எனக்கு அது மிகவும் கஷ்டமாக இருக்குது. சாரி, என்னை மன்னிச்சுக்கிடுங்க, நீங்கள் சொல்லும் போது நான் கேட்கல, இப்போ தான் புரியுது. அல்லேலூயா. அதனால எங்கள் வீட்டுக்கு அல்லேலூயா வரவிடாமல் நான் தடை பண்ணிச்சிட்டேன். இப்போ அந்த சகோதரி எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க, நாங்கள் கணவன் மணி நாங்கள் சமாதானம் இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய இருக்குது பாருங்கள் வாழ்க்கையில் பாடுகள், துன்பங்கள், பிரச்சனை வரும் பொழுது அப்படியே பாருங்கள், எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிடாதங்க. அம்மை வெளுத்ததெல்லாம் பால் நினச்சிடாதங்க. அல்லேலூயா. கத்திரிட்டு சொல்லுங்க நீங்கள். அல்லேலூயா. உங்கள் வெறுமையான படகு நிரம்பும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க லூக்கா 5ஆம் அதிகாரத்தில், அல்லேலூயா, 5ஆம் வசனத்துலேருந்து, அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறோம். ராமுழுதும் மீன் பிடித்தாராம், ஒன்றுமே அகப்படலை. எப்படி இருக்கும் பாருங்க, இரவு முழுதும் மீன் பிடிச்சிட்டு ஒரு மீன் கூட அகப்படலை, எப்படி இருக்கும்? நீங்கள் கூட இரவு முழுதும் ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு நான் சம்பளம் தரமாட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இதே மாதிரி பாருங்கள், இந்த அல்ல பேதுருக்கு மிகவும் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, மீண்டுமாக வலையை என்ன சொன்ன கொண்டு போடுன்னு சொல்கிறாரு பாருங்கள். ஆழத்தில் தள்ளி கொண்டு போன்னு சொல்கிறாரு. எதுவுமே பேசாமல் ஆழத்தில் கொண்டு மீன் போடுறாரு. வலையை கொண்டு போடும் பொழுது வலை கிழியத்தக்கதாக மீன் கொடுத்தாராம். அங்கே தான் அவர் மீன் பிடிக்காரு, மீன் கிடைக்கல. அவருக்கு எங்கே மீன் இருக்கும் எல்லாம் தெரியும், ஏன்னா அவர் ஏற்கனவே மீன் பிடிக்கிறவர் தெரியும். ஆனால் ஆண்டு வார்த்தை கீழ்ப்படிஞ்சார் பாருங்க. கீழ்ப்படிஞ்சு அந்த வலையை போட்டாராம். வலை கிழியத்தக்கதாய் கர்த்தர் மீன்களை கொடுத்தாராம். எப்படி சந்தோஷம் பாருங்க. ஒரு மீனுமே பிடிக்காத அந்த பேதருக்கு வலையை கிழியத்தக்கதாக மீன் கொடுத்து மற்ற படகுகளும் வந்து உதவி செய்ய முடியாது. உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் வேணுமா? போதும் கர்த்தாவே, நான் எவ்வளோ பாடுபட்டு இவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கீங்களப்பா, எனக்கு போதும்ப்பா, நான் அநேகருக்கு நான் கொடுப்பேன்ப்பா, அநேகருக்கு உதவி செய்வேன்ப்பா. நீங்கள் சொல்கிற அளவு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். அல்ல அற்பமாக பேசின மக்கள் மத்தியில் ஹல்லேலூயா. நீங்க உயர்த்தப்படுவீங்க. உங்களை யார் யாரெல்லாம் அற்பமா நினைத்தார்களோ, உங்கள் பிள்ளைகளை அற்பமா நினைத்தார்களோ, ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை அப்படிதான் அற்பமா நினைப்பாங்க பாருங்க. ஹல்லேலூயா. ஊழியம் ஊழியன்னு போனா ஜெபம் ஜெபம் தரித்திரம் முடிச்சவா, இவ பிள்ளைகள் எப்படி இருக்கும், இவ 10 ரூபாய்க்கு ஏமாந்துருன்னா அதே மாதிரி இவ பிள்ளைகளும் அப்படிதான் இருக்குன்னு சொல்லி, ஆமென், எங்கள் பிள்ளைகளை பாருங்க அற்பமாய் பேசுவாங்க. ஹல்லேலூயா. அன்னைக்கு அப்படிங்கிற விடலை. ஹல்லேலூயா. அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. தேவ பிள்ளைகளே, நீ இப்ப அழுது கொண்டு இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்து அழுது கொண்டு இருக்கலாம். என் வாழ்க்கை தான் அப்படி ஆயிடுச்சு, என் பிள்ளை வாழ்க்கையும் கஷ்டப்படுது, நான் என்ன பண்ணுவேன், வியாதி ஒரு பக்கம், தரித்திரம் ஒரு கடன் ஒரு பக்கம். ஹல்லேலூயா. கலங்கலாம். நீ கர்த்தர் உங்க படகை நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சீமோன் பேதுரு படகு நிரப்பினார் பாருங்க. ஹல்லேலூயா. அடுத்தவங்களும் வந்து என்ன செஞ்சாங்களாம், உதவி செஞ்சாங்களாம். அப்படியே பாரு, கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதித்து அநேகருக்கு கொடுக்கும்படியாய் உங்களை திருப்தியாக்குவார். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா. திருப்தியாக்கி நடத்துவார் பாருங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவரை பிடிச்சுக்கிடுங்க தேவ பிள்ளைகளை, அவரை பிடிச்சுக்கிடுங்க. என் படகுகளை வாங்கப்பா, என் வாழ்க்கை படகுகளை வாங்க. எல்லாரையும் நீ சுட்டி காட்டி அற்பமா எங்களை பேசுகிறாங்களப்பா, என் குடும்பத்தை, என் கணவனை, என் மனைவி, என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை அற்பமா நினைக்கிறாங்களப்பா. உங்களை கர்த்தர் அற்புதமாய் மாற்றுவார். உங்களை வாழ வைத்து உங்களை அற்புதமாய் அடையாளமாய் கர்த்தர் மாற்ற வல்லவர். இன்னைக்கு உங்க வீட்டில் உலாவி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை நிமித்தம் பரிசுத்த ஆவியானவர் உங்க வீட்டில் உலாவுகிறார். ரிவக்கரவ சந்தல திக்கா தூர் விக்கரவா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வார்த்தையோட இடைபடுவீராக உம்முடைய பிள்ளைகள் மேல. ஒவ்வொரு வீட்லையும் பரிசுத்த ஆவியின் அசைவாடுவீராக. கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே வெறுமையாக விடக்கூடாது ஏசப்பா. நிரப்புங்கப்பா, பரிசுத்த ஆவியினால நிரப்புங்க. ஜெப ஆவி ஊற்றுங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. கடன் பிரச்சனை மாறட்டும், வியாதி மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். திருப்தியாக்குங்கப்பா. தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி குறைவை நிறைவாக்குங்கப்பா, நிறைவாக்குங்கப்பா. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகட்டும். அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா. அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுங்க, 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 ஊற்றுங்க. வியாதி, பேய், மந்திரம், தந்திரம், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளை இரவு நேரத்தில் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். வானமண்டலத்தில் பொல்லாத சேனைகளை எரிஞ்சு சாம்பலாகட்டும். அக்கினி இறங்க தடை பண்ற ஆவிகள் எரிவாதாக, சஞ்சலப்படுத்துற ஆவிகள் எரிவாதாக இயேசுவின் நாமத்தினால. சுட்டி காட்டி பேசுற மக்கள் மத்தியில இப்படி தலை நிமிர்ந்து நடக்க வைப்பீராக தகப்பனே. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. அமேனப்பா. தலை நிமிர்ந்து நடக்க வைப்பீராக.
அழுது கொண்டிருக்க பிள்ளைகளை ஆற்றி தேற்றுங்கப்பா, அரவணைத்துக் கொள்ளுங்க இசப்பா. திருப்தியாக்குங்கப்பா, திருப்தியாக்கி ஆசீர்வதிங்க. உடைய குறைவுகளை நிறைவாக்குங்க இசப்பா. அந்த இரவு நேரத்தில் பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. மந்திரவாதத்தினால் அந்த குடும்பங்கள் உடைந்து சிதறண்டு கிடக்குதுப்பா. இன்னைக்கு இந்த மந்திரம் எரியட்டும் அந்த பாவம் எல்லாம். அல்லேலூயா. சாபம் மன்னிங்கப்பா, சாபங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. எங்கள் வீடு சந்தோஷத்தின் வீடாய் மாறட்டும். சமாதானம் நிரப்பும், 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 நிரப்பும். பொல்லாத மக்களுடைய கைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். அவங்க சபிக்கிற எல்லா காரியங்களும் உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும் இன்று இரவு இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவே உமக்கு நன்றி. எல்லா கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். மாந்திர கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். சர்ப்ப கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.